காவிரிபட்டினம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நுகர்வோர் காலாட்டுக் கூட்டம் வட்டார வளர்ச்சி அலுவலர் தலைமையில் நடைபெற்றது உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையர் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் நுகர்வோர் காலாண்டு கூட்டம் வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரான்சினா நடைபெற்றது இந்த கூட்டத்திற்கு நுகர்வோர் சங்க மாவட்ட செயலாளர் காவிரிப்பட்டினம் வகித்தார் கூட்டத்தில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொது செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் அவர்கள் பேசுகையில் காவிரிப்பட்டினம் அரசு மருத்துவமனையில் ஏற்கனவே இருந்த பிரேத பரிசோதனை கூட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் காவேரிப்பட்டினம் வட்டாரத்தில் நியாய விலை கடைகள் சரியான நேரத்தில் திறப்பதில்லை வழங்கப்படும் ரேஷன் பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்காமல் கள்ள விற்பனை செய்வதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் கிராமப்புறங்களில் சிறார் திருமணங்களை தடுக்க சமூக நலத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் காவிரிப்பட்டினம் நகரத்தில் தேநீர் கடைகளில் வீட்டு உபயோக எரிவாயு சிலிண்டர் பயன்படுத்துவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் போலி மருத்துவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல புகார்களை கூட்டத்தில் தெரிவித்து வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் மனுவை வழங்கினார் இந்த கூட்டத்தில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பாரதி கணக்கர் சென்னப்பன் தட்டச்சர் நிர்மலா தேவி சுகாதார மேற்பார்வை அலுவலர் ராஜாமணி நுகர்வோர் சங்க மாநில துணைத் தலைவர் பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர் எனவே கருதி மீண்டும்

அனைத்து கட்சி பிரமுகர்களை வட்டாரங்களில் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க